ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ நீங்கள் கேட்க போகிற ஒரு மெசேஜ் வீடியோ கிளிப் 2007 NLAGல இருந்து நைட் ப்ரேயரில் நான் பேசின ஒரு சின்ன ஒரு 2-3 நிமிஷம் கிளிப். அதில் நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனை ஒரு தடவை கேட்டிருந்தேன், எப்படி திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த ஏரியாவிலேருந்து ஒரு நிறைய வாலிபர்களை ஆண்டவர் ஒரே காலகட்டத்தில் எழுப்பினார். ஏன்னா பெரிய பெரிய ஜாம்பவான்கள், பெரிய பெரிய ஆர்கனைசேஷனை ஸ்தாபித்தவர்கள், மிஷினரி பாதிப்பை கொண்டு வந்தவர்கள், நல்ல ஊழியத்தில் அற்புதமாக பயன்படுத்தப்பட்ட ஆண்டவருடைய செயல் வீரர்கள், இவர்கள்லாம் எப்படின்னு ஒரே காலகட்டத்தில் இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி அந்த பெல்ட்லேருந்து மாத்திரம் ஒரே சமயத்தில் எப்படி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்தாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த மெசேஜ் நீங்கள் பார்க்கும்பொழுது தெரியும், அண்ணன் என்கிட்ட அப்போ என்ன சொன்னாங்கன்றது புரியும்.
அப்பொழுது நான் அதிகமாக கேள்வி கேட்கிறவன். ஒரு தடவை பிரதர் அகஸ்டின் ஜெபக்குமாரோடு உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது நான் கேட்டேன், அண்ணன் நீங்கள் எல்லாருமே இந்த 60+ கேட்டகரி இருக்கிறீங்களே, எல்லாருமே ஒரே இடத்துலேருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு முன்னால் ஒரு 80s category ஒன்று இருக்குது, நீங்களாம் எப்படின்னா எல்லாருமே வைராக்கியமாக ஆண்டவருக்காக ஒரே ஒரு ஏரியாவிலிருந்து how did God raise up such people? ஏன்னா எங்களுடைய வாலிபர் மத்தியில் நிறைய காரியம் செய்கிறோம். ஒரு குறுகிய இடத்துல இருந்து பெரிய ரிசோர்சஸ் இல்லாத சமயத்தில் உங்களால் எப்படி பெரிய காரியங்கள் ஆண்டவர் செய்தார்? உங்க தாத்தா பெரிய ஆளோ உங்களுடைய அப்பா பெரிய ஆளோ கிடையாது, நீங்களாம் சாதாரண ஆட்கள், எப்படி ஆண்டவர் உங்களை பயன்படுத்தினார்? அப்போ சொன்ன காரியம் இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. முதலாவது அங்கே வேலை செய்த மிஷினரிமார்கள் எதை விதைத்தார்கள் என்பதை யோசிக்க வேண்டும். இரண்டாவது அவர் சொன்னது, நாங்கள் வாலிபர்களாக இருக்கும் பொழுது தூத்துக்குடியில் இருந்தாலும் சரி திருநெல்வேலியில் இருந்தாலும் சரி, நாங்கள் வாரம் வாரம் கேட்கக்கூடிய சத்தியம் எல்லாமே ஒரே கோர்வையான சத்தியம். நீ கர்த்தருக்காக பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும், நீ ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும். நீ கர்த்தருக்காக பரிசுத்தமாக வாழ வேண்டும், நீ ஆண்டவருக்காக எதையாவது செய்ய வேண்டும். இது யாரு பிரசங்கியா இருந்தாலும் டாபிக் இதுதான். சுத்தி சுத்தி பேசுவாங்க. Live a sanctified life, do something for the Lord. Live a sanctified life, do something for the Lord. பரிசுத்தமா வாழு, கர்த்தருக்கு எதையாவது செய். எல்லாம் 25 வயசு கீழே. இதையே தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்ததுனால எங்களுடைய ரெஸ்பான்ஸும் எல்லாருமே அதே போல ரெஸ்பான்ஸ் தான். இவாஞ்சலிஸ்டா சிலரை அழைத்தார், மிஷினரியாக சிலரை அழைத்தார், அப்போஸ்தலராக சிலரை அழைத்தார். ஆனா யாரும் எங்களை பைபிள் வாசிக்க சொல்லல, யாரும் எங்களை ஜெபம் பண்ணுன்னு சொல்லல, யாரும் நீ சுவிசேஷம் சொல்லணும்னு சொல்லல. ஏன் இதே குரோம்பேட் தாம்பரத்தில் இப்போ பேசுவாங்க, டான் பிரீச்சிங், அற்புதமாக வாலிபர்கள் கூட்டம், ஃபிஜிமா, all these people, where did they come from?
இதே தமிழ்நாட்டில் நடந்த அசைவு தானே. இன்னைக்கு சத்தம் நிறையா இருக்கு, கொஞ்சம் வெளியில உட்கார்ந்து பார்த்தா இம்பாக்ட் இல்லை. ஆனால் அவர்கள் மத்தியில சத்தம் அவ்வளவு கிடையாது. ஆனால் ஆண்டவர் என்று அவர்களை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த ஒரு 20-30 பேரை நான் பேர் விட்டு சொன்னா உங்களுக்கு தெரியும், ஆண்டவர் அவர்கள் மூலமாக பெரிய காரியத்தை செஞ்சிருக்கிறார். இந்த ராத்திரி வேளையில நான் யோசிச்சு பார்க்கிறேன், ஆண்டவர் 25 வயசுல எத்தனை பேர் இங்க இருக்கிறோம், 40 வயசுல எத்தனை பேர் இங்க இருக்கிறோம்? எனக்கு என்ன பெரிய சந்தோஷம்னா, இது ஒரு சுவிசேஷ கூட்டம் அல்ல, சுகமளிக்கும் கூட்டம் அல்ல, உங்களுடைய நன்மைக்காக இங்க வரல, தேசத்துக்காக ஜெபம் பண்ண வந்திருக்கீங்க.
இப்போ சமீபத்தில் அகஸ்டின் அண்ணா அவருடைய ரெண்டாவது புக் எழுதியிருக்கிறார். இது வந்து நீ இல்லாவிடில் ரெண்டாவது பாகம். அதில் அண்ணன் இதை குறித்து ஒரு பதிவு செஞ்சிருக்கிறார். I just thought I share it with you. என்னை வாட்டும் கேள்விகளில் ஒன்றினை இங்கே குறிப்பிடுவது நல்லது என்று நினைக்கிறேன். அந்த கேள்வி எதனையோ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் அல்ல, மாறாக அதற்கு செலுத்தப்பட்ட விலைக்கிரயம் செலுத்தப்பட வேண்டுமானால் அதனை செலுத்த நானும் ஆயத்தம் என்பதினாலேயே. அந்த கேள்வி என்னவெனில், நான் பிறந்த ஊரான சாயர்புரமாகட்டும், அருகில் உள்ள பண்டார விலை, பண்ணை விலை, நட்டாதியாகட்டும், அல்லது சாயர்புரத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாசரத், கோவில்பட்டி, இடையன்குடி, வெள்ளாரன் விலை, நாலுமாவடி, பாளையங்கோட்டை, சுரண்டை, குறும்பூர், தூத்துக்குடி போன்ற ஊர்களாகட்டும், ஏன் இந்த காய்ந்த பகுதியிலிருந்து தெளிவான உலகளவில் அறியப்பட்ட மிஷினரி பாரம் கொண்ட செயல் வடிவம் கொடுத்த ஊழியர்களை, தேவ மனிதர்களை தேவன் இந்த தலைமுறையில் எழுப்பினார் என்பதே. தெளிவுபட அதனை விளக்குகிறேன். சுத்தமானதை கர்த்தர் செய்வாராகன்னு ஒவ்வொருத்தருடைய பேரும் போட்டிருக்கிறார். எந்தெந்த கிராமத்துலேருந்து வந்தாங்க, என்ன ஊழியம் அவர்கள் மூலமாக செயல்பட்டது. It's a very interesting thing. நான் ஏன் திரும்ப திரும்ப பழைய ஆட்களிடத்தில் பேசிக்கொண்டு அவர்கள் காலகட்டத்தில் அன்று என்ன செய்தார்னா, அப்பொழுதும் ஒரு வாலிப தலைமுறை எழும்பியது. இந்த காலகட்டத்தில் என்டர்டெயின்மெண்ட் நம்மளுக்கு ஜாஸ்தி, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஜாஸ்தி, மினிஸ்ட்ரியில் ரோல் மாடல்ஸ் கம்மியாக இருக்கிறது. இன்று மினிஸ்ட்ரி என்றால் ஒரு ஆடம்பரம், மினிஸ்ட்ரி என்றால் சக்ஸஸை பொறுத்தது என்று நிறைய யோசித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஜெனரேஷன் ஒரு சிலராக இருந்தாலும் நாம் எழும்ப வேண்டும். அதற்காக உங்களை உற்சாகப்படுத்துவதற்காக நான் இதை வாசிக்கிறேன். வெள்ளாரன் விளை என்கின்ற கிராமத்திலிருந்து பிஷப் வேதநாயகம் அசரியா, முதல் இந்திய ஆங்கிலிக்கன் பிஷப், IMS NMS போன்ற மிஷினரி சங்கங்களை ஆரம்பித்தவர். பண்ணை விலை டாக்டர் தியோடர் வில்லியம்ஸ், பிரசித்தி பெற்ற வேத பண்டிதர், IEM ஸ்தாபகர். டாக்டர் சாம் கமலேசன், பிரசித்தி பெற்ற வேத போதகர், FMBBI பல்லாண்டுகள் தலைமை தாங்கி நடத்தினவர்.
வேர்ல்ட் விஷனில் ஸ்தாபனத்தின் உப தலைவராக இருந்தவர். பல ஊழியங்களுக்கு தலைமைத்துவம் கொடுத்தவர். Bishop doctor Ezra Sargunam, ECI சபைகளின் ஸ்தாபகர், ECC every creature crusade ஸ்தாபகர். பண்டாரவிளை டாக்டர் எமில் ஜெபசிங், பிரபல மிஷனரி தலைவர், விஸ்வவாணியை ஸ்தாபித்தவர், அநேக மிஷனரி பாடல்களை மக்கள் வாயில் போட உதவினவர். இறுதி வரை காணாமற் போனவர்களை தேட சபையை தூண்டியவர். பாஸ்டர் மகாராஜா, எழுப்புதல் பிரசங்கி. வலசக்காரன் விலை சாயர்புரம் பாஸ்டர் டி மோகன், ஏஜி சபையின் தலைவர், மிஷனரி பணியை முக்கியப்படுத்தும் திட்டங்களை தரவும் உபயோகப்பட்டவர். இடையன்குடி சகோதரர் எம் பேட்ரிக் ஜோஷுவா, எஃப்எம்பிபிஐ பொது காரியதரிசியாக இருந்தவர், தேசிய அளவில் ஜெபத்தினை ஊக்குவிப்பவர். சகோதரர் சாம் ஜெபதுரை, 800 புத்தகங்களுக்கு மேல் எழுதியவர். உலக நாடுகளில் உபயோகப்பட்ட சுவிசேஷகர். இந்தியா சந்திக்கப்பட ஜனத்தினை ஜெபிக்க வைத்தவர். சகோதரர் நவநீதர், எஃப்எம்பிபி காஸ்பல் ரதம். நாசரத்திலிருந்து சகோதரர் ஆர் ஸ்டான்லி, பிஒய்எம்மின் ஸ்தாபகர். வேதத்தினை பகுத்து போதிப்பதில் அவருக்கு இணை அவரே. SD Ponraj, missionary, அநேக மிஷனரி புத்தகங்களை உலகுக்கு தந்தவர், பயிற்சியாளர். நாலுமாவடி சகோதரர் மோகன் சி லாசரஸ், உலக பிரசித்தி பெற்ற சுவிசேஷகர், ஜெபவீரன். சுரண்டை சகோதரர் டிஜிஎஸ் தினகரன், ஜீசஸ் கால்ஸின் ஸ்தாபகர், வல்லமையான சுவிசேஷகர். கோவில்பட்டி சகோதரர் பி சாமுவேல், சுவிசேஷகர், சிறுவர் ஊழியர், அநேக மிஷனரிகளின் எழும்ப காரணமானவர். சகோதரர் ஜான் கிருபாகரன், எஃப்எம்பிபியின் பொது காரியதரிசி, கிரைஸ்ட் ஃபார் ஆல் நேஷன்ஸ் ஸ்தாபகர். தூத்துக்குடி சகோதரர் ஸ்டான்லி பிரின்ஸ், அநேக மிஷனரிகளை சவால் விட்டு எழுப்பிய தேவ மனிதர். டாக்டர் தேவதாசன், வேத பண்டிதர், ஜிபிஎம்மின் ஸ்தாபகர், மிஷனரி பயிற்சியாளர். டாக்டர் ஜார்ஜ் வாஷிங்டன், மிஷனரி பயிற்சியாளர். சாயர்புரம் சகோதரர் கிங்ஸ்லி அருணோதயகுமார், வானமுதம் நிர்வாக ஆசிரியர், சர்வ் இந்தியா மிஷனின் ஸ்தாபகர், வாலிபர்கள் மிஷனரியாக மாற உபயோகப்பட்டவர். டாக்டர் LT Jayachandran, உலக பிரசங்கி பெற்ற பிரசங்கியார். பாளையங்கோட்டை டாக்டர் பரமானந்தம் ஐயர், வேத பண்டிதர். பண்டிதர் ஹென்றி கிருஷ்ணபிள்ளை. இன்னமும் கணக்கில் அடங்கா குருமார்கள், பிரசங்கியார்கள் இவர்கள் இந்த மண் பெற்றதற்கு காரணம் மிஷனரிகளின் தியாகம் என்றால், நான் அந்த மிஷனரிகள் செலுத்திய கிரியத்தை செலுத்த ஆயத்தம் என்று எத்தனை முறை ஜெபித்திருக்கிறேன்.
It's an interesting book, நீங்களும் வாசிக்கணும். என்ன அதில் புரியுதுன்னா, ஆண்டவர் ஒரு ஜெனரேஷனில் ஒரு குறுகிய இடங்களிலிருந்து, பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாத சாதாரண இடங்களிலிருந்து, வாசித்த பேர்கள் சில பேர்கள் தான், எவ்வளோ அற்புதமான காரியங்களை நம்ம சந்ததியில் பார்க்கும்படி செஞ்சிருக்கிறார். ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய ஊழியம்லாம் இவ்வளோ பெருசாகும், இப்பேற்பட்ட பாதிப்பு இருந்திருக்கும்னு யோசிச்சிருப்பாங்களா? இல்லை. கொடுக்கப்பட்டதில் உண்மையாக அந்த கட்டத்தில் ஆண்டவரே எங்கள் தலைமுறைக்காக எங்களை பயன்படுத்தோன்னு அவங்கள விட்டு கொடுத்து கர்த்தர் என்ன செய்ய விரும்பினாரோ அதை செய்தபடியினால் இன்று ஆண்டவர் அவர்கள் மூலமாக செய்ய நினைத்ததை அற்புதமாக செய்திருக்கிறார். நம்ம ஜெனரேஷன்லேயும் I am challenging you young friends. I am a person who understands one thing very clearly. ஒரு தனிப்பட்ட நபர் மூலமாக ஆண்டவர் ஒரு பெரிய அசைவை கொண்டு வந்து இந்தியா மாறும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் சாதாரண ஆட்கள் மூலமாக அவருடைய அன்பும் அவருடைய அழைப்பையும் புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொண்டால் இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த தேசத்தில் கர்த்தருடைய அன்பை மக்கள் உணர முடியும். I'm challenging all my young friends. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, யுவராஜ் சிங் வேர்ல்ட் கப் ஜெயித்த பிறகு அவன் சொன்னது, அவன் டீமில் இல்லாத போது சச்சின் டெண்டுல்கர் அவனை போய் பார்த்து சொன்னாப்லையா, get ready because you are going to be very important for the World Cup winning என்று அவனை போய் உற்சாகப்படுத்தினாராம். அந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா தில்ஷான் கப்புள் ஆஃப் ரன்ஸ் சச்சினோட ஜாஸ்தியாக எடுத்திருந்தாப்புல. Most of the World Cup Sachin ஆடினதில் he was a top scorer. அப்படி டாப் ஸ்கோரராக இருந்தும் சச்சினுக்கு நல்லா தெரியும், இந்த டீம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நிறைய பேர் தேவைப்படுகிறது. கர்த்தருடைய ராஜ்யத்திலும் அப்படிதான். ஒரு தலைமுறையை எழுப்பினார், செவி கொடுத்தார்கள், சாக்ரிஃபைஸ் செய்தார்கள், அர்ப்பணித்தார்கள், கனியை பார்த்தார்கள். இது நம்முடைய காலகட்டம். I'm encouraging young men, young pastors, young evangelist, my dear young friends, let's become serious with God about our generation. ஆண்டவரே, எங்கள் மூலமாக நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீரோ. ஒரு சந்ததியை முன்னால் பார்த்தோம் ஆண்டவரே, பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லை, பெரிய பேக்ரவுண்ட் இல்லை, ஆனால் உம்முடைய அழைப்பு இருந்தது. அதற்கு செவி கொடுத்தபடியினால் அற்புதமான காரியங்களை எங்களால் பார்க்க முடிந்தது. மீண்டும் ஒரு விசை எங்கள் சந்ததியை ஆண்டவரே நீர் சந்திக்க மாட்டீரோ என்கின்ற ஜெபத்தோடு கதறலோடு I am praying that God will disturb you out of your comfort zone and make you aware of what He is calling you for. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.